அன்பு நேயர்களே, இன்றைய உலக பரப்பில் உலக ஊடக நிறுவனங்கள், உலக ஊடக பரப்புகள், மனித உரிமைகள் அமைப்புகள், சர்வதேச நாடுகள், சர்வதேச சந்தைகள், நாம சொல்லலாம் சந்தைகள் மட்டில் மிக அதிகமாக பேசப்படும் ஒரு பொருள் காசாவில் 5 அல் ஜசீரா ஊடகர்கள் கொல்லப்பட்ட விடயம் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த விடயம் குறித்தும் நாம் காசாவில் நடக்கின்ற விடயத்தில் 7 விடயங்கள் குறித்தும் ஒரு முன்னோட்டமாக வழங்கி ஒரு தொடராக நாளாந்தம் ஒரு தொடராக உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். மறைக்கப்பட்ட வெளிவராத செய்திகள் எல்லா யூடியூபிலும் வந்திருக்கும் பல செய்திகள், ஆனால் நாம் அதையெல்லாம் காவி வர முடியாது. புதிய செய்திகளாக, புதிய அப்டேட் செய்திகளாக வந்த வண்ணம் இருக்கின்றது. அவைகளை நாம் முடிந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணி குறைத்து நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம். குழந்தை இறப்புகள் அதிகரித்து வருவதால் Gaza தூய்மையான மற்றும் எளிமையான பட்டினியை எதிர்கொள்கிறது. ஏற்கனவே காசாவில் பட்டினி சாவு எதிர்நோக்கி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஊட்டச்சத்துக்கள் என்று 103 குழந்தைகள் அவர்கள் இறந்திருக்கின்றார்கள். அதாவது தூய்மையான பட்டினி எதிர்கொள்கிறது என்று ஐநா ஹெச்ஏ கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 61 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் 363 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் அமைச்சரகம் தெரிவிக்கின்றது. அதாவது காசாவின் சுகாதார அமைச்சகம். இரண்டாவது, Gaza மீதான படையெடுப்பு இஸ்ரேலிய வீரர்களுக்கு வியட்நாமாக மாறும் அபாயம் உள்ளது என்று இத்தாலியின் வெளியுறவு அமைச்சர் அன்டோனியா கூறியுள்ளார். இதுதான் இன்று உலகத்தின் மிகப்பெரிய பேசுபொருள். இத்தாலியன் ஃபாரின் மினிஸ்டர் ஒரு ஊடகத்துக்கு அளித்துள்ள, அதாவது அன்டோனியா மிகவும் காட்டமாக அவர் தெரிவித்திருக்கின்றார். மூன்றாவது விடயம், Gaza நகரத்தை ஆக்கிரமிக்கும் பெஞ்சமின் நெதன்யாகுவின் திட்டம் Israel ஐ சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்துவதாக மூத்த இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகளும் முன்னாள் மூத்த தளபதிகளும் எச்சரித்துள்ளனர். பாருங்க, காசாக்குள்ளிருந்தே ஒரு எதிர்ப்பு வருது. பெஞ்சமின், இந்த பெஞ்சமின் மூதேவிர நகர்வு அது பிழை என்று இஸ்ரேலிய முன்னாள் ராணுவ அமைச்சரும் தளபதிகளும்.
சொல்கின்றார்கள். அடுத்தது நான்காவது, Gaza மக்களுக்கு தேவையான உதவியில் 14% மட்டுமே கடந்த 15 நாட்களில் காசாவின் பகுதிக்குள் நுழைந்ததாக காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவிக்கின்றது. ஐந்தாவது, காசாவில் இஸ்ரேலிய படைகளால் அல் ஜசீரா தனது பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டதாக மிகப்பெரிய கண்டனத்தை அல் ஜசீரா நிறுவனம் உலக பரப்பில் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய படைகளால் அதன் Gaza நிருபர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் கொலை செய்யப்பட்டதை ஊடக வலையமைப்பும் மிகப்பெரிய தொண்டர் அமைப்புகள், ஊடக அமைப்புகள் வன்மையாக கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. கண்டனம் என்ன ஆக போகுது? அதிலும் மிக முக்கியமாக மிக நெருக்கடியான காலகட்டத்தில் தனது உயிரை பணயமாக வைத்து மிகச்சிறிய குறுகிய எல்லைக்குள் அனஸ் அல் ஷரீப், முகமது கிரைகே, இப்ராஹிம் ஜஹர் மற்றும் முகமது நௌஃபால் ஆகியோர் கொல்லப்பட்டது குறித்து அல் ஜசீரா மீடியா நெட்வொர்க்கின் அறிக்கை மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. பத்திரிகை சுதந்திரத்தின் மீதான மற்றுமொரு அப்பட்டமான மற்றும் முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் அதன் நிருபர்களான அனஸ் அல் ஷரீப் மற்றும் முகமது கிரையோ, புகைப்பட கலைஞர்கள் இப்ராஹிம் அல் தஹர் மற்றும் முகமது நௌஃபல் ஆகியோர் குறிவைக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக அல் ஜசீரா நெட்வொர்க் தனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. ஆறாவது விடயமாக, ஈரான் ஆதரவு பெற்ற இராணுவ படையான ஹிஸ்புல்லாவை நிராயுதபாணியாக்கும் லெபனான் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு ஈரான் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றது. அதுவும் இன்றைய உலகின் ஒரு பேசுபொருளாக மாறுகின்றது. அடுத்த மாதம் Palestine ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்கும் நகர்வுகள் ஏழாவது விடயமாக அது பற்றிய தொடர். அப்ப ஆக நாங்கள் உங்களுக்கு 5 நிமிடங்கள் ஒரு முன்மொழிவாக தந்திருக்கின்றோம். இந்த விடயங்கள் பற்றி 7 விடயங்கள் பற்றி நாங்கள் ஒரு தொடராக, ஏனெனில் அங்கு தொட்டு இங்கு தொட்டு செய்தி சொல்ல முடியாது, ஒரு தொடராக காசாவுக்குள் இந்த கிட்டத்தட்ட 2 வருட கால யுத்தத்திற்குள் என்ன நடைபெற்றிருக்கின்றது, என்ன நடைபெறப் போகின்றது. நாம் ஏற்கனவே இந்த Gaza யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட போது நாம் பதிவு செய்த விடயம் என்ன? Gaza விடயத்தில் ஹமாஸ் வெற்றி பெற போவதில்லை. நாம் இந்த செய்திகளுக்குள் ஒரு தனி முஸ்லீமாக பார்க்காமல் செய்தியை செய்தியாகவும் உள்ளதை உள்ளபடியாக மட்டும்தான் பார்க்கலாம். அவங்கவங்களுக்கு வாசியாக அவங்கவங்களுக்கு ஏற்ற போல் செய்தி சொல்ல முடியாது. உலக நகர்களுக்குள் Gaza பற்றி என்ன நடக்க போகின்றது என்பதையும் நாம் சொல்ல போகின்றோம். அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், Israel இன் அகண்ட பிரதேசம் அது. அவன் திட்டமிட்டு செய்கிறான், அவன் திட்டமிட்டு அழிச்சிட்டான், அங்க ஒன்றும் இல்லை. இனி இது எஞ்சிய மக்கள் அடம் பிடிக்கின்றார்கள். அது நாம தொடர்ந்து நமது பாட்டுக்குள் ஒவ்வொரு பாட்பாட்டாக சொல்ல போகின்றோம். அந்த வகையில் காசாவில் வெற்றி பெற தனிமையாக, நான் ஏற்கனவே பல நேர்காணலில் ஊடறுப்பெல்லாம் சொல்லி இருக்கின்றேன், Gaza விடயத்தில் ஹமாஸ் தனியாக நின்று எதையும் சாதிக்க முடியாது. ஒரு இடைவேளை போன்று ஆங்காங்கு சில வெற்றிகள் பெற்றாலும் கூட அமெரிக்க ஏகாதிபத்திய நாட்டின் உதவிகளும் ஏனைய சில மறைமுகமான கைகளின் ஆதரவும் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு இருப்பதால் அவன் எந்த சக்தியும் அஞ்சாமல் அவன் அவனுடைய பாதையில் அந்த மக்களை அழித்த வண்ணம் இருக்கின்றால் உண்மையிலேயே குலை நடுங்க வைக்கும் ஆபத்தான விடயத்தில் நடந்து கொண்டிருக்கின்றாங்க நான் பார்க்கின்றோம். சரி, பேரிடர் மற்றும் பஞ்சம் குறித்து ஐநா எச்சரித்த நிலையில் Gaza நகர திட்டத்தை நெதன்யாகு ஆதரிக்கிறார். அதாவது காசாக்குள்ள பட சென்று தாக்குதல் நடத்துவதை தொடர்ந்து நெதன்யாகு ஆதரிக்கின்றார் என்று சொல்கின்றார். Israel உக்குள்ளும் உலகெங்கிலும் இருந்து கண்டனங்கள் இருந்த போது, அதாவது இப்ப பாத்தீங்கன்னா எதென்ஸ் இல்லாம உலகம் முழுவதும் ஏன் டெல் அவில கூட 1 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் இந்த போரை நிறுத்துமாறு போர்க்கொடி தூக்குகிறார்கள். அதையெல்லாம் பெஞ்சமினாக கண்டுகொள்றான் இல்லை. அது மட்டுமில்லை, உலகத்தின் அது அமெரிக்காவா இருக்கட்டும், பிரித்தானியா இருக்கட்டும், யூரோப்பிய நாடுகளிலும் முடிந்த அளவுக்கு மக்கள் மிக அதிகமான ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள், பிக்கெட்டும் செய்கின்றார்கள் இந்த போரை நிறுத்துமாறு. ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகு கண்டுகொள்ளவே இல்லை. அவன் அவன் தாக்குதல் உத்தரவையே கொடுத்து கொண்டிருக்கின்றான். Israel உக்கும் உலகெங்கிலும் இருந்து கண்டனங்கள் இருந்த போதிலும் போரை முடிவுக்கு கொண்டு வர நகரத்தை கைப்பற்றுவதே சிறந்த வழி என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறுகின்றார். அதாவது யார் எதிர்த்தாலும், யார் கண்டனம் சொன்னாலும், யார் எப்படி வந்தினும் நான் Gaza நகரத்தை முற்றுமுழுதாக கைப்பற்றுவதில் குறியாக இருக்கின்றேன் என்று நெதன்யாகு காட்டேறி இரத்தவெறி பிடித்தவன் சொல்கின்றான். அதை யாரும் தடுப்பது? அது முஸ்லிம் நாடுகளும் கண்டுகொள்வதில்லை. என்னத்துக்கு இந்த ஓஐசி நாடுகள் சர்வதேச அளவில் பரவலான சீற்றத்தை எதிர்கொண்டு Gaza நகரத்தை தனது கட்டுப்பாட்டுக்கு எடுக்கும் தனது திட்டத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆதரிக்கின்றார். ஏற்கனவே தூய்மையான மற்றும் எளிமையான பட்டினியை அனுபவித்து வரும் ஒரு பிரதேசத்தில் இந்த நடவடிக்கை மற்றும் ஒரு பேரழிவை கட்டவிழ்த்து விடும் என்று ஐநாவின் மூத்த அதிகாரிகள் எச்சரிக்கிறார். அதாவது இந்த சர்வதேச சந்தை இருக்கு இல்லையா, சர்வதேச சந்தை, இந்த சர்வதேச ஐநா சர்வதேச மார்க்கெட், அந்த மார்க்கெட் என்ன சொல்லுதுன்னால் வாயால வடை சுட்டுக்கிட்டு இந்த மாதிரி கண்டனம் ஒன்றை தெரிவித்துக்கிட்டு இருக்குது. வேற ஒன்றுமே நடக்க பொருள். ஜெருசலமில் வெளிநாட்டு பத்திரிகையாளர்களான ஒரு அரிய செய்தியாளர் சந்திப்பில் இஸ்ரேலிய பிரதமர் இன்று காலை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் விமர்சனங்களுக்கு உள்ளான பாதுகாப்பு அமைச்சரவையால் கடந்த வாரம் கையெழுத்திடப்பட்ட இந்த திட்டம் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வழி மற்றும் அதை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வழி என்று கூறினார். அப்ப ஆக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரண்டால் காசாவை முற்றுமுழுதாக தந்த கொண்டோலுக்கு கொண்டு வந்தால் மாத்திரம்தான் அந்த போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்கின்றார். அவர் எப்படி அதுதான். ஆனால் நியூயார்க்கில் நடந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அவசர வார இறுதி அமர்வின் போது 22 மாத போரை முடிவு கொண்டு வருவதற்கு பதிலாக இந்த நடவடிக்கை ஏற்கனவே மோசமான மனிதாபிமான நிலையை மோசமாக்கும் என்று மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை வந்தன. அப்ப ஐநாட ஒரு பாதுகாப்பு கவுன்சில் எச்சரிக்கை கொடுக்குது, அதை வீட்டோ பவர்ல அமெரிக்கா விடுறான்ல, அது இந்த ரம்ஸ்மாமு விடுறான்ல, அதான் பிரச்சனைங்க. இஸ்ரேலின் கடுமையான முற்றுகையின் கீழ் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட 5 வயதான குழந்தைகள் பலர் மடிந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அப்ப எங்கடா உங்களோட மனிதாபிமானம்? அடே நீங்க எல்லாம் மனித ஜென்மங்களே இல்லையா? ஏன் நீங்க முஸ்லீம் என்று மட்டும் பாக்குறீங்க? பட்டணியின் கணிதம் Israel எவ்வாறு காசாவில் பஞ்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று பார்த்தால், இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டால் அவை காசாவில் மற்றுமொரு பேரழிவை தூண்டும். இது பிராந்தியம் முழுவதும் எதிரொலித்த மேலும் கட்டாய இடப்பெயர்வு, கொலைகள் மற்றும் அழிவை ஏற்படுத்தும் என்று ஐநாவின் உதவி பொதுச் செயலாளர் மிரோஸ்லாவ் என்கா கூறினார். அவங்களும் அதாவது ஒரு ஐநா வந்துட்டு ஒரு பாதுகாப்பு படை அல்ல, அவங்கள ஒரு சட்டத்தை தான் கொண்டு வரலாம். ஐநாவுக்கென்று ஒரு சொந்த படை இல்லை தானே. சூடான பேச்சுக்களுக்கு மத்தியில் 2 குழந்தைகள் உட்பட மேலும் 5 பேர் ஊட்டச்சத்து குறைபாடு தொடர்பான காரணங்களால் இறந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனால் இது போன்ற காரணங்களால் இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 100 தாண்டி இருக்கின்றது. அதாவது ஊட்டச்சத்து குறைபாட்டினால் நாம பார்த்திருப்போம், இந்த தோலும் சதையுமாக எலும்பும் தோலுமாக உள்ள, அதாவது நம்ம அநேகமாக சோமாலியாவுல பார்த்திருப்போம். சோமாலியாவுக்கு பிற்பாடு காசாவில் இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. பெரியவர்கள் உட்பட ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்தவர்களின் எண்ணிக்கை மொத்த எண்ணிக்கையாக 217 உயர்ந்துள்ளதாக இன்று காலை காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஓஷாவின் ஒருங்கிணைப்பு இயக்குனர் ரமேஷ் ராஜசிங்கம் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் கூறினார், இது ஒரு தனி பசி நெருக்கடி அல்ல, பாருங்க என்று சொல்றான் பாவி என்று, இது பட்டணி தூய்மையானது என்று மட்டும் எளிமையானது என்றும் சொல்கின்றார். Israel எல்லைக்குள் உதவிகள் நுழைவதற்கு தடைகளையும் கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளது. ஆனால் தனது செய்தியாளர் கூட்டத்தில் நெதன்யாகு தனது அரசாங்கம் பட்டணி கொள்கையில் பின்பற்றுகிறது என்பது முற்றிலும் தவறானது என்று கூறுகின்றான். பாருங்க, அவன் Israel எல்லையிலிருந்து தானே போகணும், காசாவுக்குள்ள உதவி கொடுக்கின்ற எந்த ஒரு வாகனத்தையும் போடுறான் இல்ல, உதவி எடுத்துட்டு போற இந்த உணவுப் பொருட்கள் கொண்டு போன வாகனத்தையும் விடுறான் இல்ல. ஆனால் சொல்லக்குள்ள நான் அப்படி செய்யலையே, பட்டணி சாவுக்காக நான் எதையும் செய்யலன்னு சொல்றான் பாவி.
அமெரிக்கா மற்றும் Israel இய ஆதரவு பெற்ற Gaza மனிதாபிமான அறக்கட்டளை நிறுவனம் நடத்தும் உணவு விநியோக அமைப்பில் பசி மற்றும் பிரச்சனைகள் இருப்பதை அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரச்சனையின் அளவு குறித்து ஊடகங்கள் பொய்களை பரப்புன்னு சொல்கின்றார்கள். ஆக அந்த அமெரிக்கா சார்பான எல்லா நிறுவனங்களும் Israel உக்கு ஆதரவான பொய் தான் சொல்கின்றார்கள், உண்மை வெளிவருவதில்லை. அவர் பேசுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு காசாவில் உதவி கோரி வந்தபோது குறைந்தது 24 பலஸ்தீனியர் கொல்லப்பட்டதாக மருத்துவமனைகள் மற்றும் சாட்சிகள் தெரிவித்தன. அதாவது இந்த நிவாரணம் வேண்ட வாராக தான் கொல்றார்கள். அங்க ஆயுதப்படை யாரும் இந்த ஹமாஸ் போராட்டக்காரங்களை கொல்லல. உணவு தேடி பசிக்காக, பசிக்கு கோதுமை மாவு வேற தானியங்கள் தேடி வருகின்ற மக்களைத்தான் இந்த பாவி இந்த இரத்த வெறி பிடித்தவன் கொண்டு கொண்டிருக்கிறான். நாசர் மருத்துவமனையின் கூற்றுப்படி தெற்கு நகரங்களான ரஃபா மற்றும் கான் யூனிஸை பிரிக்கும் புதிதாக கட்டப்பட்ட மொராக் வழித்தடத்திற்கு அருகில் உதவி லொரிகளுக்கு காத்திருந்த 15 பேர் கொல்லப்பட்டனர். இந்த போலில போய் சாப்பாடு உணவு கிடைக்கும் இல்ல, அந்த மக்களை பார்த்து பார்த்தான் ஏவுகணை அடிக்கிறான். ஒரு கொடிய திட்டம். பலஸ்தீனியர்கள் உணவு தளங்களில் கண்மூடித்தனமான துப்பாக்கி சூட்டை எதிர்கொள்கின்றனர். சும்மா சுட்டுக்கு போறதா, வெறிபிடித்த வேங்கைகள் வேட்டையாடுகின்றது, மனித இனம் அழிகின்றது. வெறிபிடித்த வேட்டை நாய்கள் வேட்டையாடுகின்றது, மனித இனம் அழிந்து கொண்டிருக்கின்றது. ஜிகிம் கிரான்சிக்கு அருகிலுள்ள வடக்கு காசாவில் உதவிக்காக காத்திருந்த போது மேலும் 6 பேர் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் மற்றும் Gaza நகரில் உள்ள ஷிவா மருத்துவமனை நிர்வாகம் தெரிவிக்கின்றது. ஐநாவின் கூற்றுப்படி மே 27 முதல் உணவு தேடி வந்தபோது 1370க்கு மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். கொலைகளுக்கு நெதன்யாகு பொறுப்பேற்கவில்லை. மேலும் ஆதாரங்களை வழங்காமல் பெரும்பாலான துப்பாக்கி சூடுகளை ஹமாஸ் செய்தது என்று கூறுறார். இது ஒரு பச்சை பொய்யா. ஹமாஸ் எங்க அவன்ட மக்களை கொல்ல போற? இப்படித்தான் ஸ்ரீலங்கா ராணுவனும் வடகிழக்குல சொல்லி போட்டு புலி மேல பழிய போடுறேன், நல்லா வருவீங்கடா. இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸ் உதவியை திருடுவதாக பல முறை கூறி வருகிறது. இருப்பினும் ஐரோப்பிய ஆணையம் இது குறித்து எந்த அறிக்கையும் காணவில்லை. இஸ்ரேலிய வீரர்களுடன் சில மணி நேரங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட உட்பொதிக்கப்பட்ட இடங்களை தவிர 2023 அக்டோபர் 7 அன்று ஹமாஸ் தாக்குதல்களில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டனர். பெரும்பாலும் இஸ்ரேலிய பொதுமக்கள். 250க்கு மேற்பட்டோர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டனர்.
மீதமுள்ள பணைய கைதிகளின் குடும்பங்களும் இந்த திட்டத்தை விமர்சித்துள்ளனர். மேலும் டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலின் இராணுவ தலைமையகத்தை நோக்கி அணிவகுத்து சென்ற பல்லாயிரக்கணக்கான மக்களில் பலர் அடங்குகின்றனர். டெல் அவிவில் இந்த யுத்தத்தை நிறுத்தன்னு சொல்லி இஸ்ரேலிய மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்துகின்றார்கள். அதையெல்லாம் பெஞ்சமின் கண்டுகொள்ளான் இல்லை. இந்த திட்டம் நெதன்யாகுவிற்கும் IDF தலைமைக்கும் இடையே பிளவை ஏற்படுத்தி உள்ளது. ஆனால் இஸ்ரேலின் மிக முக்கியமான ஆதரவாளரான ட்ரம்ப் நிர்வாகத்தால் இதை எதிர்க்கப்படவில்லை. ட்ரம்ப் மாமா அதெல்லாம் செய்ய மாட்டார். Gaza நகரம் மற்றும் அருகிலுள்ள பகுதிகள் மீதமுள்ள 2 ஹமாஸ் கோட்டைகளுக்கும் தாயகமாக இருப்பதாக Israel கூறுகிறது. அதாவது Gaza நகரம் என்பது அருகிலுள்ள பகுதிகள் மற்றும் மீதமுள்ள 2 ஹமாஸ் கோட்டைகளுக்கு தாயகமாக இந்த இடம் இருப்பதால் அந்த இடங்களை நான் கைப்பற்றுவதில் குறியாக இருக்கின்றேன் என்று நெதன்யாகு மாம் தொடர்ந்து சொல்லி வருகின்றார். அதனால் மனித வேட்டை தொடர்கின்றது. காசாவின் காட்டுமிராண்டித்தனம் அதிகரிக்கின்றது. மீண்டும் பார்ட் 2வில் சந்திப்போம் நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.